தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 19/12/2024 அன்று 5,90,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் அடிக்கல் நாட்டப்பட்டதை தொடர்ந்து தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் புதிய கட்டடம் கட்டும் பணிகளை தொடக்கி வைத்தனர். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த 19/12/2024 அன்று 5,90,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் அடிக்கல் நாட்டப்பட்டதைத் தொடர்ந்து அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் மற்றும் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் ஃபெலிக்ஸ் ராஜா தலைமையில் இன்று திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியம் நாஞ்சியம்பாளையம் ஊராட்சி தாராபுரம் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் எதிரில் புதிய கட்டிடம் கட்டும் பணியினை தொடங்கி வைத்தனர். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் மற்றும் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் ஒதுக்கப்பட்ட வருவாய் திட்டத்தின் கீழ் 5,90,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக புதிய கட்டிடம் கட்டும் பணியினை தொடக்கி வைத்தனர். இக்கட்டிடம் 17,020 சதுர அடி பரப்பளவில் நஞ்சிம்பாளையம் ஊராட்சி தாராபுரம் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் எதிரில் கட்டப்பட உள்ளது. 2 தளங்களை கொண்ட இந்த கட்டிடம் ஒன்றிய குழு தலைவர் அறை, ஆணையாளர், வட்டார வளர்ச்சி அலுவலர் அறை, ஒன்றிய குழு கூட்ட அரங்கு, அலுவலக அரங்கு, தணிக்கை அலுவலர் அறை, கணினி அறை, பதிவேடுகள் அறை, இருப்பறை, கழிப்பறை வளாகமும், வட்டார வளர்ச்சி அலுவலர் அறை, பொறியியல் பிரிவு, பயிற்சி கூட்டரங்கு, அலுவலக அரங்கு, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அறை, கணினி அறை, கழிப்பறை வளாகம் ஆகியவை வசதிகளுடன் கட்டப்பட உள்ளது.